Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து சிலர் கேலி கிண்டல்கள் அனைத்தையும் செய்கிறார்கள். இதை பார்த்து உனக்கு மனமோ வருத்தமாகவே இருக்கிறது. என்னிடம் நீ வந்து கேட்பாய், என்னுடைய வாழ்க்கையில் ஏன் எனக்காக இவ்வளவு சோதனைகளை கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று. தங்கமே, இது அனைத்தும் உன்னுடைய பாடங்கள் மட்டுமே. இது எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இவர்கள் கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள் என்று முடிய வைப்பதற்காக அல்ல. இது எல்லாம் வெறும் பாடங்கள் மட்டுமே. இதை பிடித்து கொண்டு முன்னேறும் வழியை பார். அடுத்தவர்கள் அடுத்தவர்கள் என்று நீ பார்க்க ஆரம்பித்து விட்டாய் என்று வைத்துக்கொள். இவர்கள் என்ன இதை சொல்கிறார்கள், அவர்கள் என்ன அதை சொல்கிறார்கள் என்று நீ பார்க்க ஆரம்பித்து விட்டாய் என்று வைத்துக்கொள். உன்னால் ஒரு காலமும் முன்னேற முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நலமுடனும் வளமுடனும் நடக்கும், நாம் ஆசைப்படும் அனைத்தும் நமக்காக கிடைக்கும் என்பது மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் மிகப்பெரிய தடையே பணத்தடை மட்டுமே. எப்பொழுதும் நீ என்னிடம் சொல்வாய், பணமோ எனக்கு இல்லை, எல்லா நிமிஷமும் வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாகவே உங்களை விட்டு போகும். எதை கண்டும் நீங்கள் கலங்க வேண்டாம். எல்லா நிமிஷத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையோ மாறும். ஏன் இந்த நிமிஷங்கள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறும். யாரை பார்த்தும் எப்பொழுதும் இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும், இதுதான் நடக்கும் என்று நினைக்காதீர்கள். நிறைய நல்லது கூட உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து முயற்சி செய்தால் இவ்வுலகில் கிடைக்காதது, இது எனக்கு கிடைக்காது, இது எனக்கு கிடைக்கும் என்பது சொல்ல முடியாது. தொடர்ந்து நீங்கள் எதற்காக முயற்சிகளை செய்கிறீர்களோ அதை நிச்சயமாக நீங்கள் வணங்கும் இந்த வாராகி உங்கள் கையில் ஒப்படைப்பேன். எந்த நிலையாக இருந்தாலும் உங்களை கைவிட மாட்டேன் என்பதை நான் தீவிரமாக முடிவெடுத்து வைத்திருக்கிறேன். நீங்கள் எதற்காக கவலைப்பட வேண்டும்? இந்த வீரமான இந்த வாராகியை நம்பிய பிறகு நீங்கள் எதற்காக மனதில் சோர்வான விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டும்? ஏற்கனவே பலவிதமான காயங்களையும் பலவிதமான வலிகளையும் மட்டுமே சுமந்து கொண்டு இருக்கிறாய். வாழ்க்கையில் பணமில்லை, வாழ்க்கையில் எல்லா நாளும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இந்த நேரத்தில் நீ எதற்காக மற்றவற்றை பற்றி யோசிக்க வேண்டும்? நீ எதை பற்றி தெரியுமா இப்பொழுது யோசிக்க வேண்டும்? நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த இந்த வாராகியானவள் நமக்கு நல்லதையே செய்வாள். நம்முடைய தாயானவள் நம்மளுக்கு சிறந்த வழிகளையே காட்டுவாள் என்று நம்ப வேண்டும். இதுதான் நீ இப்பொழுது யோசிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் கவலை, வேதனை, ஏற்கனவே நடந்த விஷயங்கள், ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் பற்றி யோசிக்க கூட கூடாது. வாழ்க்கையில் ஒருவன் ஒரு முறை தவறு செய்து விட்டான் என்று வைத்துக்கொள், அதுவே அவன் வாழ்க்கை என்பது அல்ல. அதைவிட அதிசயம் அதிசயமாக வாழ்க்கையோ உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே நீ பலவிதமான தவறுகளை செய்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது சமீப காலமாக நிறைய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ மாற்றியும் இருக்கிறாய். எப்பொழுதும் என்னிடம் நீ சொல்வது நிறைய தவறுகளையும் நிறைய நிறைய வேதனைகளையும் நான் பார்த்துவிட்டேன். ஆனால் இனிமேல் நான் பார்க்க போகும் விஷயங்களோ அற்புதமான விஷயங்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று. தங்கமே, இந்த வாராகியை நம்பி வந்த பிறகு நீங்கள் அனைவரும் எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. எல்லாமே மிகப்பெரிய அற்புதம் மட்டுமே. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் கிடைப்பது அனைத்தும் மிக மிக அற்புதமும் அதிசயங்களும் மட்டுமே. எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவை. என்னுடைய எத்தனை பிள்ளையாக இருந்தாலும் சரி, எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். வாழ்வில் நிச்சயமாக அனைத்தும் ஒவ்வொரு விதத்திலும் மாற ஆரம்பிக்கும். நீ இப்பொழுது எதை நினைத்து பயங்கரமாக கவலைப்படுகிறாயோ அது எல்லாம் ஒரு நேரம் அல்ல ஒரு நேரம் நிச்சயமாகவே மாறும். நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? இன்று சில விஷயத்திற்காக நீ போராடுகிறாய். நீ எதற்காக போராடுகிறாய் என்பது வரைக்கும் எனக்கு தெரியும். உன்னுடைய போராட்டங்கள் அனைத்தும் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் நானும் முடித்து வைத்து நல்லதொரு வாழ்க்கையை உனக்காக நானும் துவங்கி வைப்பேன். இன்று சில விஷயத்தில் நீ போராடுவது எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும் எல்லாமும் உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? இனிமேலாவது நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே, அவ்வளவு கஷ்டப்படுகிறோமே என்று நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். புரிந்ததா? வாழ்வில் நீ நீயாக இரு. உன்னுடைய வாழ்வுக்கு இந்த வாராகி என்னென்ன தர வேண்டுமோ அனைத்தும் தருவேன். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்வில் உன்னை கஷ்டப்படவோ உன்னை நான் கண்ணீரை சிந்தவோ வைக்கப் போவது இல்லை. உன்னுடைய வாழ்வில் இன்பம், வாழ்வில் அனைத்து விதமான சந்தோஷம் அனைத்தையும் கொடுக்கத்தான் போகிறேன் இந்த வாராகி. யார் சொன்னது உன்னுடைய வாழ்வில் இந்த வாராகி கஷ்டத்தை கொடுப்பேன் என்று? இந்த வாராகிக்கு தெரியாதா உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும், எந்த வழியில் உன்னுடைய வாழ்க்கையை அற்புதமாக நடத்தி செல்ல வேண்டும் என்பது தெரியாதா? இந்த வாராகிக்கு உன்னை நல்வழி நடத்த தெரியும். உன்னை எல்லா இடத்திலும் அழகாக அழைத்து சென்று எப்படி எப்படி உனக்கு நன்மைகளை செய்தால் உன்னுடைய வாழ்க்கை திருப்தியாக இருக்கும் என்பதும் எனக்கு தெரியும். நிறைய பேர் சொல்வார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், என்னென்னவோ சொல்வார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ எடுக்கப் போவது மட்டுமே தான் இனி வரும் முடிவாக இருக்கும். நீ இதுவரைக்கும் பலவிதமாகவே உன்னுடைய வாழ்வில் தோல்விகளைக் கண்டு மன உளைச்சலில் நீ இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு தோல்வி, வாழ்க்கையில் ஏமாற்றம் என்ற ஒன்றும் இல்லவே இல்லை. வாழ்வில் வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டுமே இனி இருக்கும். நீ தொடர்ந்து முயற்சி செய். எந்த காரியமாக இருந்தாலும் விட்டுவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய். நீ எதிலெல்லாம் முயற்சி செய்து வெற்றியடைய வேண்டும். நம் வாழ்வில் வீரத்தை நிச்சயமாக அனைவருக்கும் காட்ட வேண்டும். நம் தோல்விதான் அடைவோம் என்று சொன்னார்கள் அல்லவா? அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று எதிலெல்லாம் நீ முயற்சியை செய்கிறாயோ அனைத்து விஷயத்திலேயும் வெற்றியை மட்டுமே நீ அடைவாய். இதுதான் உறுதியான ஒன்று. என்னுடைய வாக்கை கேட்டு உங்களுடைய மனம் இப்பொழுது அமைதியாக இருக்கும். ஏனென்றால் இதுவரைக்கும் புலம்பிக் கொண்டே இருந்தாய். என்னுடைய வாழ்வில் இது நடந்துவிட்டது, அது நடந்துவிட்டது, இந்த விஷயம் நடந்துவிட்டது என்று குழப்பிக்கொண்டு இருந்தாய். இனிமே குழப்பமாட்டாய் அல்லவா? மனதில் தெளிவுகள் வந்துவிட்டது தானே? தெளிவுகள் வந்த பிறகு எதற்கு கவலைப்பட வேண்டும்? எல்லாம் நன்மைக்கு. காலம் ஒவ்வொன்றும் உனக்கானது. இனி நீ கேட்பது மட்டுமே கிடைக்கும். உன்னுடைய வாழ்வில் செல்வங்கள் மட்டுமே உனக்காக வரும். அற்புதத்தையும் அதிசயத்திலும் வாழப்போகிறாய். இனி எல்லாம் நல்லதுக்கே. எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு முறையிலும் அழகாக வாழ வைத்து வேடிக்கை பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.